வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதோட வந்து உங்களோட தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதையும் நோட் பண்ணி வச்சு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறதுல வந்து எந்த வித மாற்றமும் இல்லை, இது வந்து பர்ஃபெக்டாக வருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டில் இருக்குது. ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்போது ஆறாம் அதிபதியாகவும் அவர் வரும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து கே கேதுவுடைய சாரத்தில் போகின்ற காலம், செவ்வாய் கேதுவும் பதினொன்றில் இருக்கின்ற காலகட்டத்தில் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பட் ஆனால் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வந்து தான் போகும். <laughs> ஏதாச்சும் பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெடுக்கெடுன்னு கடிச்சிருவீங்க. ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கும் தான் மேஜராக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு. ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்குது. ஸோ ரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்து அதுவும் கேதுடைய சாரத்தில் போகும்போது பெருத்த வருமானங்கள், குடும்பத்திற்கு தேவையான ஒரு பெருத்த வருமானங்கள், குடும்பத்திற்காக ஒரு கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறது, நல்ல ஒரு ரொட்டேஷன், நல்ல பண வருவாய் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதியான சனி வந்து நான்கில் இருக்கும். சொத்துக்கள், ஏதாவது சொத்துக்கள் விற்பனையாகி அதனால் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. அதே நேரத்தில் வந்து மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது, அதுவும் நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, ஒரு வண்டியை விற்றுட்டு ஒரு புது வண்டி வாங்குறது, இந்த மாதிரி யோகங்கள் நிறைய பேருக்கு கிடைக்குங்க. ஸோ அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்னா விருச்சிக லக்னமாக இருந்து யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஐந்தாம் அதிபதி ஆறில், ஸோ ஐந்தாம் அதிபதி ஆறில் என்னும் போதே குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு அவங்க குழந்தைக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு குழந்தை பிறக்காமல் ரொம்ப டிலேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது குழந்தை தங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். ஐந்தில் ராகு. ஸோ ஐந்தில் ராகு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இது வந்து யாருக்குன்னா விருச்சிக லக்னம் வந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இது மாதிரி குழந்தைகள் ஒரு குழந்தை பிறக்கிறது இந்த மாதிரி விஷயம்னா கண்டிப்பாக இருக்கும். புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தில் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து இரண்டு எட்டு பதினொன்றாம் அதிபதி சம்மந்தப்படும் போது குடும்பத்தில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் வருவது, கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. பூர்வீக சத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தீர்வாகி சரியாகி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து குரு கேது சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஐந்தில் ராகு. ஸோ ஐந்தில் ராகு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ராகு புதனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள், புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி ரெண்டில் இருக்கும்போது ஏதாவது வாக்குவாதங்கள் கொடுத்து ஏதாவது வாய் ஒரு வாக்கு கொடுத்துட்டு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பணம் கொடுத்துட்டோ மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி இருந்தாலும் அது இரண்டில் இருக்கும்போது நண்பர்களை ஏதாச்சும் நம்ம உங்களை குள்ளா போடுறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் மூலியமாக குழந்தைகளோ இல்லை ஒரு காதல் காதல் சார்ந்த விஷயங்களோ ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாகிறது ராகு தசா புத்தி அந்தரங்கள் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஏன்னா வந்து யாராச்சும் வந்து நம்மகிட்ட வந்து ஆசை வார்த்தை பேசி க பிடிங்கிட்டு போகலாம். இல்லை பையனே பசங்களே வந்து பார்த்து கூட நம்மளை வந்து ஏதாச்சும் சொல்லி கிள்ளி அப்பா கிட்ட காசு வாங்குறது ஏதாவது பிடிங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இதெல்லாம் வந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க தான் இது மேஜராக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பெருத்த ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்புகள் மூலியமாக பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்னா யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஆறிலும் கேது வந்து அங்கே இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். குரு தசா புத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக நல்ல லாபங்கள், குழந்தைகளுக்கு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது புதனுடைய சாரத்தில் போகும்போது வாரத்தின் ஒரு முற்பகுதியில் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து அது கேதுடைய சாரத்தில் போகும்போது பெருத்த லாபங்கள், வாரத்தின் ஒரு புதன் வியாழனுக்கு மேலே வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் யாருக்குன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது வெளிநாட்டில் இருக்கிற பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு, லீகல் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்குது, நான் ஏதாச்சும் வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அதனால் வெளியில் வரணும், ஒரு கோர்ட் கேஸில் மாட்டிக்கிட்டேன் வெளியில் வரணும்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து வெளியில் வர பாருங்கள். அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமைங்க. இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கணும் ஒரு கோல்டன் பீரியடு கண்டிப்பாக ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு பெரிய லாட் அடித்து அதனால் வந்து பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தமான ஒரு விஷயங்கள், அது ஒரு சொற்பொழிவு பண்ணுறவங்க அவங்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பம்பராக ஒரு லுக் ஒரு லக்கு, அதனால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்காருன்னும் போது வாரத்தின் முற்பகுதி ஒரு இரண்டு நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமும் குதூகலமாக வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புதன் வியாழன் காலகட்டத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த புதன் வியாழன் மட்டும் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் வந்து கமிட்மெண்ட் கொடுக்குறது, ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி வந்து கொஞ்சம் சர்க்கரையும் உப்பும் கலந்து ஒரு தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு நெகட்டிவிட்டி, ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போகிறோம் போய் தான் ஆகணும், பட் சந்திராஷ்டமமாக இருக்குன்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் தண்ணியும் சர்க்கரையும் அந்த உப்பு சர்க்கரை தண்ணி மிக்ஸ் பண்ணி பாட்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டே வாங்க. அந்த தண்ணி வயிற்றில் இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஒன்றுமே பண்ணாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிகளும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் தொழில் சம்பந்தமான விஷயம், புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து வந்து மூன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு புதிய முயற்சிகள் புதிய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்த நடக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பதினொன்றில் கேது. ஸோ பதினொன்றில் கேதுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து பதினொன்றில் கேது இருக்குதோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பிரச்சனை போது விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கே கேது வந்து செ செவ்வாயுடைய சாரத்தில் போகின்ற ஒரு காலகட்டங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. புதிய வேலை கிடைச்சி அதனால் ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. நண்பர்கள் விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து எப்போதுமே நண்பர்களால் வந்து நிறைய தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போது கேது வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது அது மூன்று எட்டுக்கு சம்மந்தப்படும் போது கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. மற்றபடி பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும்னா அது ராசியிலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பொருளாதாரம் நிறைய வந்தாலும் நிறைய செலவுகளை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம், குடும்பத்திற்காக ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணி ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்போது, எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோன்னும் போது ஐயோயோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார், அஷ்டம சனி சார் ஒன்றும் ஆகாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி. அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவாருங்க. ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார். ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போயிடுவார். ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க. அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் பார்க்கவே முடியாதுங்க. இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எங்கேருந்து யார் ஹெல்ப் பண்ணுறது, தடார்னு இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன வரவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் வந்து குருட்டாம்போக்கில் எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுவுறது, இந்த பத்தில் குரு வந்துருச்சு, ஐயோயோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தி வச்சு தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல கால்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக. அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பலனில் சொல்லிட்டு வரோங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு, அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்குறதும் லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம சனி, ஜென்ம குரு, பத்தில் குரு, பத்தில் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஓகேங்களா, ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு சாரில் போயிட்டு இருக்குல்ல, அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டில் இருந்துன்னு வைங்களேன், இந்த சனி ஒன்றுமே பண்ணாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டு நின்றுட்டாருன்னு வைங்க, தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பன்னெண்டுனாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசையை தான் உண்டு பண்ண முடியும், மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் போதும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ சே வந்து ஒரு எட்டு கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப் ஆஃப் வீக். அதனால் வந்து அஷ்டம சனி வந்திருக்கு, ஜென்ம சனி வந்திருக்கு, ஐயோ பத்தில் குரு, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ஹாப்பியாக இருங்க. நல்ல விஷயங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்துக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஹாப்பியாக இருப்போம்.